அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் SRSC மன்னவனூர்லேருந்து. இன்றைக்கி, நேற்று, அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பண்ணையாளர்கள் கேட்ட கேள்வி ஒரே கேள்வி தான். அதுக்கான பதிலை மொத்தமாக எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி போட்டலான்னு பார்த்தேன். அதுக்காக தான் இந்த பதிவு. தமிழ்நாட்டோட பல பகுதியிலும் கடுமையான வெப்பம் நிலவரனால இனப்பெருக்கத்தில், முயலோட இனப்பெருக்கத்தில் சிக்கல் இருக்கிறதா பல இடத்துலேருந்து தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் வெப்பத்தோட தாக்கம் குறைந்த பிறகும் ஆண் முயல்கள் இணை சேர்வதிலும் சிக்கல், இணை சேர்ந்தாலும் பெண் முயல்கள் கருத்தரிப்பதில் சிக்கல், இதுபோல் சிரமங்களை பண்ணையாளர்கள் தொடர்ந்து சொல்லி வர்றதை நான் கேட்டிருக்கேன். இந்த முறை வெப்பம் கடுமையாக இருந்தது காரணமாகவும் அதே போல் மழை தள்ளி போனதுனாலையும் முயல்களோட இனப்பெருக்கத்தில் பெரும் தொய்வு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற உண்மையை நானும் உணர்ந்திருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் புரிகிற மாதிரி விஷயங்களை ஓப்பனாக பேசுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், முயல்கள் கடுமையான வெப்பத்தை தாங்குற அளவுக்கு உடல் தகவமைப்பு இல்லை அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு அதுக்கு நமக்கு இருக்கிற மாதிரியான வேர்வை சுரப்பிகள் கிடையாது. உடம்பை சுற்றி நல்ல திக்கான ஒரு ஸ்வெட்டர் மாதிரியான முடி இருக்குது. அப்போ அதால் வெப்பத்தை தாங்கிறதுக்கான சிரமம் இயல்பாகவே இருக்கும். இந்த மாதிரியான கடும் வெப்பம் நிலவும் காலங்களில் ஆண் முயல்களில், குறிப்பாக ஆண் முயல்களில் அவை ஒரு கடுமையான வெப்ப அயற்சிக்கு ஆளாகும். வெப்பம் கடுமையான தாக்கத்தினால உடம்புலேருந்து சூடு வெளியேறாமல் உடம்பு எப்பயுமே அனல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இயல்பாகவே முயல்கள் உணவை குறைக்கும். உணவை குறைச்சிட்டு, அதுவும் குறிப்பாக அடர் தீவனங்களை குறைச்சிட்டு சாதாரணமாக தண்ணி குடிக்கிறது மட்டும் குடிச்சிக்கிட்டே இருக்கும். இப்படி காம்பன்சேட் பண்ணுறதுக்காக அல்லது உடம்புல இருந்து வெப்பத்தை வெளியேற்றுறதுக்காக சிறுநீர் மூலமாக தான் வெளியேற்ற முடியும். அப்படிங்கிறப்ப அது அதிகமான அளவு தண்ணியை குடிக்கும். அப்படி அதிகமான அளவு தண்ணியை குடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட இன்டேக்கு குறையும். இவ்வளோ தீவனம் சாப்பிடணும் அப்படிங்கிற இடத்துல வழக்கமாக தீவனத்தை குறைச்சிரும். 150 கிராம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற முயல் கடுமையான வெப்பம் நிலவும் காலங்களில் 50 கிராம் சாப்பிட்டாலே மிச்சம். அப்போ அந்த தீவனத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய, அடர் தீவனத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சி கிடைக்கிறதுனால முயல் எடை குறையும். அதே போல் இனப்பெருக்க தொய்வும் தொடர்ந்து வரும். இப்போ கடுமையான வெப்பம் நிலவும் போது நாம் சாதாரணமாக பண்ணையாளர்கள் செய்வது என்னென்னா, ஏர்லி மார்னிங் காலையில் வெகு சீக்கிரமாக 5 மணி 6 மணிக்கு முன்னாடி தீவனத்தை கொடுத்துறது, அல்லது 7-8 மணிக்கு சாயந்தரம் 7-8 மணிக்கு மேலே தீவனத்தை கொடுக்குறது. இதன் மூலமாக தீவன இன்டேக்கை, அதாவது தீவனத்தை எடுக்கும் அளவை மெயின்டைன் பண்ணலாம். இது ஒரு விதமான டெக்னிக். இது இல்லாமல் ஃபாகர்ஸ் போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்வதன் மூலமாகவும் அந்த பண்ணைக்குள்ளே நிலவர மைக்ரோ கிளைமேட்டை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்துலேயும் தொய்வு ஏற்படுது, இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக முயல் உடல் எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் எடைக்கு குறைஞ்சிரும். அதே போல் அதோட தீவனம் எடுக்கும் திறனும் குறைஞ்சிருக்கும். அதே போல் அதை தொடர்ந்து இனப்பெருக்க திறனும் குறைஞ்சி போயிடும். ஆண் முயல்களில் தான் பெரும்பாலான பாதிப்பு. பெண் முயல்களில் பாதிப்பு எதனால் வருது அப்படின்னா, ஆண் முயல்கள் இணை சேர்ந்தாலுமே அது ஒரு வெற்றிகரமான இணை சேர்தலாக இல்லாதனால போதுமான அளவு அதில் விந்தணுக்கள் இல்லாமல் போகும்போது ஒரு பொய்ச்சினைக்கான வாய்ப்பை மட்டும்தான் பெண்ணுக்கு கொடுக்கும். அப்போ அந்த பெண் முயல் கருத்தரித்ததை போல் பிஹேவ் பண்ணாலுமே அது போதுமான அளவு கருத்தரிப்பு நிகழாது. அப்போ அந்த முயல் ஒரு சளி மாதிரியான ஒரு திரவத்தை கொட்டிட்டு தன்னோட சினைக்காலத்தை முடிச்சுக்கும். இந்த மாதிரியான சிக்கல் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஆண் முயல்களில் 4 மாதம் வரலையும் நீடிக்கும். இந்த சிக்கல்லேருந்து விடுபடும் போது எப்படி நீங்கள் விடுபடலாம், அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் இப்போ இதை சொல்ல போகிறேன். சரிங்களா? நம்மளோட அனுபவத்தில் ஆண் முயல்களுக்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். பெண் முயல்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க தேவையில்லை. அயற்சியை போக்குறதுக்கான வைத்தியத்தை பெண் முயல்களுக்கு தரலாம். இப்போ நம்ம ஒரு ப்ரோட்டோக்கால் மாதிரி சொல்கிறோம். இந்த விஷயத்தை சீரியஸாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ஆண் முயல்கள் தங்களுடைய தற்காலிகமாக இழந்த அந்த ஆண்மையை மீட்டெடுக்கும். அது ஒரு 15 நாள் 20 நாள், சில நேரம் ஒரு மாதத்துக்குள்ளேயே மீட்டெடுத்துரும். அது மறுபடியும் பழைய மாதிரியான ப்ரீடிங்க்கு கொண்டு போகலாம். இதற்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வர சொல்கிறேன். சரிங்களா? நமக்கு சாதாரணமாக ஒரு ஹெர்பல் மெடிசன் கிடைக்கும், மூலிகை மருந்து. அதன் பெயர் ரெஸ்டோபல். ரெஸ்டோபல், RESTOBAL. இது ஒரு ஆயுர்வேதிக் மருந்து. இந்த ஆயுர்வேதிக் மருந்து பெரும்பாலான கால்நடை மருத்துவ கடைகளில் கிடைக்கும். இல்லைன்னா கேட்டிங்கன்னா கூட அவங்க வாங்கி தந்துடுவாங்க. 500 மில்லி பாட்டிலாக கிடைக்கும். இந்த பாட்டிலில் இருக்கிற மருந்து தேவைப்படுது. அதற்கு அடுத்து வைமரால், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வைமரால் மருந்து, அது 30 மில்லியா 60 மில்லியா அல்லது 120 மில்லியா பாட்டிலாக கிடைக்குது, அது தேவைப்படும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லது. இந்த 3 விஷயத்தை வச்சு அந்த ஆண் முயலை நம்ம மறுபடியும் பழைய மாதிரியான இனப்பெருக்க திறனை அடைய வைக்கலாம். இப்போ நான் சொல்கிற ஸ்கீம் 10 நாளைக்கு ஆப்ரேட் ஆகும். 10 நாட்கள் இதை செய்ய வேண்டியது இருக்கும். முதல்ல தொடங்க வேண்டியது இந்த ரெஸ்டோபல் அப்படிங்கிற அந்த ஆயுர்வேதிக் மருந்து. இந்த ரெஸ்டோபல் அப்படிங்கிற ஆயுர்வேதிக் மருந்தை ஒரு ஆண் முயலுக்கு, நல்லா வளர்ந்த ஆண் முயலுக்கு 2 மில்லி தினம் கொடுக்குற மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக 5 நாள் கொடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த இன்னொரு ஒரு மருந்து சொன்னல வைமரால், இந்த வைமராலை 6வது நாள், 7வது நாள், 8வது நாள் ஒரு முயலுக்கு 1 மில்லி கிடைச்சா போதும். ஒரு முயலுக்கு 1 மில்லி கிடைச்சா போதும். அதுக்கு அடுத்தது 9வது நாள், 10வது நாளுக்கு நீங்கள் புதுசாக எதுவும் செய்ய தேவையில்லை. 1வது நாள்லேருந்து 10வது நாள் வரையிலையும் வேர்க்கடலை கொடுக்க வேண்டியது இருக்கும். வேர்க்கடலை ஒரு 6 பருப்பு கொடுத்தா போதும், அதுக்கு மேலே கொடுக்காதீங்க. ஏன்னா சில நேரம் வயிற்றுக்கோளாறை கூட ஏற்படுத்திடலாம். 6 பருப்பு பச்சை வேர்க்கடலை, உரித்த வேர்க்கடலை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா போதும். பச்சை வேர்க்கடலை உங்களுக்கு சாதாரண கடைகளில் கிடைக்கும். அதனால் தரமானதாக இருக்கணும். அதே போல் பூஞ்சை கிஞ்சை தாக்காதான் இருக்கிற மாதிரி பார்த்து கொடுங்க. 6 முதல் 10 வேர்க்கடலை வரலையும் கொடுக்கலாம். 10க்கு மேலே எந்த கட்டத்துலையும் போகாதீங்க. 6 முதல் 10 வேர்க்கடலை இருக்கிற அளவுக்கு கொடுங்க. அதுக்கு போதுமான அளவு அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் அதில் கிடைக்கும். இதை மட்டும் பண்ணால் போதும். இன்னும் சிறப்பான எஃபெக்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா 9வது 10வது நாட்களில் கால்சியம் சப்ளிமெண்ட், ஆஸ்டோவெட் ஃபோர்ட்டு, ஆஸ்டோ கால்சியம், கேலப் ஜெல்லு இந்த மாதிரி கிடைக்கும். சாதாரணமாக ஒரு முயலுக்கு 2 அல்லது 3 மில்லி வரலையும் கொடுக்கலாம். இதுதான் 10 நாள் ப்ரோக்ராம். இந்த 10 நாள் ப்ரோக்ராமை பண்ணி முடிக்கும்போது பெரும்பாலும் முயல் அடுத்த 5 நாட்களில் இனப்பெருக்க திறனை ரீஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த 10வது நாள், அதாவது 20வது நாள், இந்த விஷயம் தொடங்கினதுலேருந்து 20வது நாளில் நீங்கள் ஆண் முயலை ப்ரீடிங் கொண்டு போகலாம். அது நார்மலான ப்ரீடிங்க்கு வரும். இந்த ப்ரோட்டோக்கால்லேயே பெரும்பாலான ஆல்மோஸ்ட் 90% ஆண் முயல்கள் இந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆயிரும்.
அப்படி இல்லாத முயல்களை கொஞ்சம் காத்திருந்து வேறு விதமான மருத்துவ முறைகளை செஞ்சு கூட நம்ம வெளியே எடுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மருத்துவ அமைப்பை நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? வைமரால் கொடுக்க சொல்கிறேன், ரெஸ்டோபல் கொடுக்க சொல்கிறேன், பொட்டுக்கடலை நிலக்கடலை கொடுக்க சொல்கிறேன், பொட்டுக்கடலை நிலக்கடலை, வேர்க்கடலை, மல்லாட்டை இதை கொடுக்க சொல்கிறேன். அப்படிங்கிறப்ப இதை பெண் முயலுக்கு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். ஆனால் அந்த பெண் முயலை பொறுத்தவரை நீங்கள் ஏற்கனவே ப்ரீடிங் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உள்ள செனை தங்கியிருக்காது, பட்டு கர்ப்பப்பையில் நீர் சேர்ந்துருக்கும். அது பேர் மியூக்கோமெட்ரா அல்லது ஹைட்ரோமெட்ரான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நீர் சேர்ந்திருக்கிற மாதிரியான பெண் முயல்கள் இருக்குது அப்படின்னா அது சில நேரம் சளி மாதிரியான திரவத்தை பிறப்புறுப்பிலிருந்து கொட்டும். அந்த முயல்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வேறு. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று எள்ளு மாதிரியான விஷயங்களை ஒரு 10 கிராம் அல்லது 5 கிராம் அளவிலான எள்ளு, ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் இருக்கிற மாதிரியான எள்ளை பொடிச்சிட்டு உருண்டை பிடிச்சிட்டு அதை திங்க வைக்கிறது, அது ஒன்று. அப்படி இல்லைன்னா இன்வலான்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் கிடைக்கும். இன்வலான், INVOLON அப்படின்னு ஒரு லிக்விட் கிடைக்கும். ஒரு 3 மில்லியிலிருந்து 5 மில்லி வரலையும் குடிக்க வைங்க. 2 நாள் தொடர்ச்சியாக குடிக்க வைங்க இன்வலான். இந்த இன்வலான் சிறப்பாக கிடைக்குது. சிறப்புனா பாட்டிலாக கிடைக்கும், 100 மில்லி பாட்டில் மாதிரி கிடைக்கும். மாடுகளுக்கு பயன்படுத்துறது அது ஒரு பாட்டிலில் 100 மில்லி இருக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு பெண் முயலுக்கு பயன்படுத்த வேண்டியது பெண் முயலுக்கு தான் கொடுக்கணும், ஆண் முயலுக்கு தேவைப்படாது, பெண் முயலுக்கு தான் கொடுக்கணும். கொடுக்குற அளவு வந்து 3லேருந்து 5 மில்லி வரலையும் கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு. 2 நாள் தொடர்ச்சியாக கொடுங்க. கர்ப்பப்பையில் இருக்கிற அந்த மாசு, அழுக்கு அல்லது அங்கே இருக்கிற மியூக்கோமெட்ரான்னு சொல்ல சளி அது பூரா வெளியே வந்துடும். அப்போ பெண் முயலும் தயாராகிரும். இதை நீங்கள் முத நாளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சரியாக 20ஆவது நாள் ஆண் முயலும் பெண் முயலும் தயாராக இருக்கும். நீங்கள் ப்ரீடிங் கொடுக்கலாம். சரிங்களா? இந்த டெக்னிக்கை நீங்கள் பயன்படுத்தலாம். இது பண்ணையாளர்களுக்கு ஒரு பயனுள்ள டெக்னிக்காக இருக்கும். இதை பயன்படுத்திட்டு நீங்கள் ஆண் முயலை நார்மலாக திரும்ப கொண்டு வரலாம். சரிங்களா? இது இல்லாமல் கடுமையான வெப்பம் நிலவும் காலங்களில் ஆண் முயல்கள் இந்த மாதிரியான தாக்குதலுக்கு ஆளாகிறத தடுக்கிறதுக்காக தான் மற்ற விதமான மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். ஆண் முயல்களுக்கு மட்டும் கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கிற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தலாம். ஆண் முயல்களுக்கு பச்சை தீவனத்தை அதிகப்படுத்திட்டு கான்சன்ட்ரேட்டை குறைச்சிறது நம்மளே. பச்சை தீவனம்னா நல்ல நீர்ச்சத்து இருக்கிற மாதிரியான தீவனங்களை கொடுக்கறது மூலமாக உடம்புல இருக்கிற சூடு குறையும். அதே போல் அதில் புரோட்டீன் கலந்துருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் கொடுக்குற குதிரை மசால் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் போதுமான அளவு புரதம் இருக்கும், ஃபைபர் இருக்கும், அதோடு சேர்ந்து நீர்ச்சத்தும் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த நீர்ச்சத்து உடம்புல இருக்கிற சூட்டை யூரின் மூலமாக வெளியே கொண்டு போயிடும். இந்த அமைப்பை ஃபாலோ பண்ணுறது மூலமாக கடுமையான வெப்பம் நிலவும் காலங்களில் அடர் தீவனத்தை நீங்களே குறைச்சிடலாம். அதற்கு மாற்றாக புரதம் நிறைந்த, நார்ச்சத்து நிறைந்த, நீர்ச்சத்து நிறைந்த பசுந்தீவனங்களை தாராளமாக கொடுக்கலாம். கொடுக்கறது மூலமாக உடல் எடை குறையாது. அதே போல் முயல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 4 மாதமும் கூட உங்கள் முயல் அதோட இனப்பெருக்க திறனை வச்சுக்கிறதுக்கு, காப்பாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்மளே உண்டாக்கி கொடுக்கலாம். இதை செய்கிறதுக்காக பண்ணையாளர்களுக்கு என்னோட அறிவுறுத்தலாக எடுத்துக்கோங்க. நன்றி.